Praise the Lord. Hallelujah. தேவனுடைய திருநாம மகிமைப்படுவதாக. உங்களோடு கூட நின்று கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்ற ஆண்டவர் அடியானுக்கு பாராட்டின எல்லா கிருபைகளுக்காகவும் நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்கள் விசுவாசிக்கிற பிரகாரமே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை இன்றைக்கு செய்வாராக. ஆமென். ஹல்லேலூயா. சரி. ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். அன்பு அம்மாவுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அன்பு பாஸ்டருக்காக நான் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேன். என்னை அதிகமாய் நேசிக்கிற ஒரு தேவ மனுஷன். இது நான்காவது கூடுகை. நாங்கள் ஒருமித்து ஆண்டவருடைய சன்னிதானத்தில் கூடி வர கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். அல்லேலூயா. தேவன் இந்த நாளில் நம்முடைய மத்தியில பயங்கரமான காரியங்களை செய்வாராக. நான் ஒரு காரியத்தை சொல்லி செய்திக்கு நேராக நாம் கடந்து போக போகிறோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை எங்கள் சபையிலே ஆராதனை நடந்து கொண்டிருந்த போது தேவனுடைய தீர்க்க தரிசனமானது சபைக்குள்ளே வெளிப்பட்டு கொண்டிருந்தது. ஊழியக்காரனை நான் தேசத்திலே அறிமுகப்படுத்துவேன், நான் ராஜ்யங்களுக்கும் பட்டணங்களுக்கும் கொண்டு போவேன் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை தீர்க்க தரிசனமாக சபைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருந்தார். ஆராதனை முடிந்தது. நாங்கள் அதை குறிப்பு வைத்தோம். தேவ சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்தோம். திடீரென்று நம்முடைய பாஸ்டரிடத்திலிருந்து ஒரு ஃபோன் எனக்கு வந்துச்சு. ஆமாம், பாஸ்டர் இப்போ தான் சொன்னாங்க, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை டெலிகாஸ்ட் பண்ண விரும்பலை, அதை செய்யணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி. ஆனால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் என்னோடு கூட எங்கள் சபையோடு கூட தேவனுடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளை வெளிப்படுத்தினார். நான் என் ஊழியக்காரனை தேசத்திலே கொண்டு போவேன், தேசத்துக்கு நான் அவனை அறியப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி, தெரியப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி நான் ஜெபித்துட்டு நான் எனக்கு ஊழியங்களை செய்ய போயிட்டு திடீரென்று பாஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஞாயிற்றுக்கிழமை காலை ஆராதனை வந்து லைவ்ல டெலிகாஸ்ட் பண்றோம், நீங்க ஆயத்தத்தோட வாருங்கள் அப்படின்னாங்க. அல்லேலூயா. அப்போ ஆமென் ஸ்தோத்திரம். அவங்க சொன்னாங்க, நானும் இதை செய்யணும்னு நினைக்கல, ஆனா தேவனுடைய சுத்தம். அப்போ அந்த தேவ மனுஷனோடு இதை டெலிகாஸ்ட் பண்ணுகிறதான அந்த தேவ மனுஷனோடு கர்த்தர் இடைப்பட்டிருக்கிறார் பாருங்க. ஆமென் ஸ்தோத்திரம். ஞாயிற்றுக்கிழமையும் இதை டெலிகாஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறது ஆண்டவருடைய விருப்பமா இருந்திருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். தேசத்திலே உண்டான உபத்திரவத்தின் நிமித்தம் இன்றைக்கு ஜனங்கள் வருகிறது தாமதித்தாலும், வருகிறதுல தடைப்பட்டு போனாலும் நம்முடைய ஆண்டவர் இந்த இடத்துல இருக்கிறார். ஆமென்.
ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகத்திலே நான் நேற்றைக்கு முழுவதும் விழுந்து கிடந்திருக்கிறேன். நேற்றைக்கு முழுவதும் காலையிலிருந்து இரவு வரையிலும் நான் ஆண்டவருடைய சமூகத்தில் அழுதிருக்கிறேன் உங்களுக்காக. இன்றைக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை நிச்சயம் செய்வார். ஹல்லேலூயா. வாசிக்கலாமா? வேத வசனத்துக்கு நேராக நாம் கடந்து போவோம். சுருங்கின நேரமாக இருக்கிறபடினாலே 2 சாமுவேலின் புஸ்தகம், 2 சாமுவேலின் புஸ்தகம் 3வது அதிகாரம், 2 சாமுவேலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 1வது வசனம் நம் வாசிக்க கேட்போம். சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். கண்களை மூடுவோமா? ஒரு நிமிடம் இருக்கிற இடங்களில் அப்படியே கரங்களை உயர்த்தி நம் தேவ சமூகத்தை நோக்கி ஜெபிக்க போகிறோம். பிதாவாகிய தேவனே, நீர் எங்களோடு கூட பேசுங்கன்னு சொல்லி இந்த 29வது ஆமென் ஆண்டு நற்செய்தி பெருவிழாவில் இந்த சபை ஆராதனை நாளில் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய சித்தத்தை, தம்முடைய விருப்பத்தை, தம்முடைய தீர்மானத்தை கிருபையாக நிறைவேற்றும்படிக்கு எல்லாருமாய் சேர்ந்து ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணுவோமே. இயேசுவே உமக்கு நன்றின்னு சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவராகிய தேவனே, உம்முடைய சமூகத்தை நோக்கி மன்றாடி நிற்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. ஓ ரபன சாந்தனா துரீதல் கடமன பௌடஹம் தமனேதர் கடபலா துரீதன் சகனா ரிபரதுனி சப்த பரோத நால துரம்ஷே ஹல்தரேதன் கராத நீ கடபல பௌஷே ரிபௌடஹம் தமனா தரீதர் ஷகே ரகத்து நீதர் கடமன பௌட பலம் ஷமனா ரிகாத்தனம் ஷே ஹந்துரீதன் ஷகா நகாதரம் கமனதரிஷியா. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால ஆண்டவரே, இந்த தேசத்திலே தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் எதிர்த்து நின்று, இந்த ஊழியத்தின் எல்கைகளுக்கு விரோதமாய் எதிர்த்து நின்று போராடுகிற சபிக்கப்பட்ட அந்தகார வல்லமைகளை ஆண்டவரே, இந்த தேசத்தில் அதிகமாய் போரிட்டு நின்று கொண்டிருக்கிற தற்கொலையின் ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே கடிந்து காட்டி அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறப்பா. ஓ வானமண்டல ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே செயலிழப்பதாக. தானியேல் ஜெபித்த போது தானியேலுடைய பதிலை ஆமென் ஸ்தோத்திரம் தானியேல் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு தடை பண்ணின பாபிலோனிய வல்லமைகளை வீழ்த்தி போடும்படி கர்த்தர் தம்முடைய தூத சேனைகளை அனுப்பினது போல ஆண்டவரே, இன்றைக்கு பகல் காலம் தேவன் தம்முடைய தூத சேனைகளை இயேசுவின் நாமத்தினாலே இந்த எல்கைகளுக்குள்ளாக, இந்த ஆலயத்துக்குள்ளாக கர்த்தர் கிருபையாய் அனுப்பி இருக்கிறபடினால் நமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் சத்தமாய் எங்கள் மத்தியில வெளிப்பட போகிறதற்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, அடியான் அல்ல, நீரே மகிமைப்படுவீராக. பரிசுத்தமான தேவன் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
கர்த்தர் மகிமைப்பட்டருளும், எங்களோடு கூட பேசும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. எல்லாம் சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. தாவீது வர வர பலத்தான், சவுலும் சவுலின் குடும்பத்தாருமோ வென்றால் பலவீனப்பட்டு போனார்கள். இந்த 29வது நற்செய்தி பெருவிழாவில், இந்த சபை நாளில் தேவனுடைய சமூகத்தில் நான் காத்திருந்த போது ஆண்டவராகிய கர்த்தர் இந்த திருச்சபையை நடத்துகிறதான அருமையான தேவனுடைய மனுஷனுக்கு சொல்லும்படிக்கு கர்த்தர் எனக்கு தந்ததான வார்த்தை இது. ஆமீன். தாவீது வர வர பலத்தான், தாவீதுடைய ஆமீன் வாழ்க்கைக்கு விரோதமாக அல்லது தாவீதினுடைய உயர்வுக்கு விரோதமாக எழும்புகிறதான சவுல்களை ஆண்டவர் பலவீனப்படுத்துவார் என்று ஆமென் சொல்லும்படிக்கு தான் என்னை இன்றைக்கு பகல் காலம் உங்கள் மத்தியில் அனுப்பினார். ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகத்தில் இருந்து கர்த்தரை ஆராதிக்கிறதான அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று ஆவியிலே நிறைந்து கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பாக்கியம் அநேக ஜனங்களுக்கு கிடைக்காமல் போயிருக்கிற இந்த தருணத்தில் ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற, தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற நம்மை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை கடந்து வந்திருக்கிறது. நீங்களும் நானும் தேவனால் நாம் எல்லாரும் பலப்படுத்தப்படுவோம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்த பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். ஒரு சில காரியங்களை நான் அதிவேகமாய் உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தேவன் நம்முடைய மத்தியிலே பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். கடந்த 2 நாட்களிலும் உங்களோடு கூட ஆண்டவர் பேசி இருக்கிறதை நான் அறிவேன். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். தேவ சமூகத்திலே 2 3 பேர் கூடி வருகிற போதெல்லாம் ஆண்டவர் நம்முடைய மத்தியிலே வந்து நம்மோடு கூட இடைப்படுகிறவர். இந்த ஆண்டவர் இன்றைக்கு பகல் காலம் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை பலப்படுத்துகிற கர்த்தராய் இருக்கிறேன். ஆமென். நான் உங்கள் சத்துருக்களை பலவீனப்படுத்துகிற தேவனாகவும் இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகத்தில் இருந்து கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறதான இந்த நாட்களில் ஆமென், எங்களுடைய ஊழியத்தின் பாதையில ஒரு பெரிய பிரச்சனையானது கடந்து வந்தது. ஆமென். நாங்கள் ஊழியத்திலே கர்த்தரை மகிமைப்படுத்தி ஆராதிக்க தேவனுடைய சபையை கர்த்தர் ஆசீர்வதித்துக் கொண்டிருந்தார். ஆண்டவருடைய அனுக்கிரகம் சபைக்குள்ள வெளிப்பட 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 சத்துருவும் அதற்கேற்ற போல எழும்பி போராடி கொண்டே இருந்தான். ஹல்லேலூயா. ஆமென். சத்துரு போராடினது மாத்திரமல்ல, அவன் செய்ததான ஒரு காரியம் மிகவும் பயங்கரமாயிருந்தது. நாங்கள் அந்த ஊழிய ஸ்தலத்திலிருந்து ஓடி போக வேண்டும் என்று சொல்லி, அந்த ஊழிய எல்லையை விட்டு விலகிட வேண்டும் என்று சொல்லி பயங்கரமான ஒரு காரியத்தை சத்துரு கொண்டு வந்தான். பயங்கரமான ஒரு காரியத்தை ஒரு மனுஷன் ஆமென் இந்த ஊழியத்துக்கு விரோதமாக எழும்பினான். ஊழியத்துக்கு விரோதமாக எழும்பின போது அந்த மனுஷன் என்னை பார்த்து சொன்னான், நீ தேசத்திலே சுவிசேஷம் அறிவிக்க முடியாதபடி, நீ தேசத்திலே தேவ நாமத்தின் மகிமைக்காக நிற்க முடியாதபடி நான் உன்னை ஒழித்து தீருமளமும் உறங்கு. அவன் சவால் விட்டான். அல்லேலூயா.
நான் உன்னை ஒழித்து தீர் மட்டும் நான் உறங்கேன் என்று சொல்லி சவால் விட்டான். நான் அமைதியாய் ஆண்டவருடைய சமூகத்திலே போய் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவர் எனக்கு வாக்கு பண்ணினார், சீயோனை பகைக்கிறவர்கள் ஆமென் துன்பப்படுவார்கள் என்று சொல்லி. ஆம், தேவனுடைய சமூகத்தில் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஆமென் ஸ்தோத்திரம், சபை அழிய வேண்டும் அல்லது ஊழியக்காரன் அழிய வேண்டும், ஊழியக்காரனோடு தோள் கொடுத்து நிற்கிறதான ஜனங்கள் அழிய வேண்டும் என்று சொல்லி நினைத்ததான சத்துரு அவன் வேற யாரும் அல்ல, ரட்சிக்கப்பட்டவன் தான், தேவனை ஆராதித்தவன் தான், தேவனுடைய சபைக்குள்ள இருந்தவன் தான், தேவ வசனத்தை கை கொண்டவன் தான், தேவ சபைக்காய் கொடுத்தவன் தான். அவனுக்குள்ள பிசாசு குடிகொண்டது. ஹல்லேலூயா. நாம நினைக்கிறோம் அநேக நேரத்தில் நமக்கு புறஜாதியார்கள் தான் பிரச்சனை என்று சொல்லி, ஆமென், அந்நிய ஜனங்கள் தான் பிரச்சனை என்று சொல்லி. ஆம், ஒருபோதும் இல்லை கர்த்தருடைய பிள்ளையே, உன்னோடு கூட இருக்கிறதான உன் சகோதரனே உனக்கு விரோதமாக எழும்பினான். ஹல்லேலூயா. ஆமென். அந்த மனுஷன் எழும்பி சொன்னான், நாம் தேசமெங்கிலும் இந்த புதுக்கடை தேசமெங்கிலும் வால் போஸ்ட் அடிச்சு ஓட்டுவேன், வால் போஸ்ட் அடிச்சு ஓட்டுவேன். நீ இந்த தேசத்தில் ஊழியம் செய்ய முடியாதபடி காணாதபடிக்கு நான் உன்னை மாற்றி விடுவேன் என்று சொல்லி. திடீரென்று ஒரு நெஞ்சு வேதனை வந்துச்சு. ஆமென், ஆமென். ஜெயசேகரனுக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போன ஆளு திரும்ப வரவே இல்லை. அல்லேலூயா. அதனால இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தில் தீர்க்க தரிசனமாய் நான் ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டு போறேன். கர்த்தர் எனக்கு விரோதமாய் எழும்பினவனை தீர்த்துட்டாருன்னு நான் சொல்லி சந்தோஷப்பட வரல. ஆமென். எனக்கு விரோதமாய் அல்ல, கர்த்தருக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களோடு கர்த்தரே யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. நாம் அநேக நேரத்தில் நினைச்சிருந்தோம் ஆண்டவருடைய நாம மகிமைப்படும்படிக்கு நினைச்சிட்டு நடக்கிறோம். நான் ஆமென் கர்த்தரை ஆராதிக்கிறேன், எனக்கு விரோதமாக அவன் எழும்பினதுனால தான் அவனுக்கு இப்படி நடக்குது. அப்படி அல்ல அன்புக்குரியவர்களே, அவன் தேவனுடைய சேனைக்கு விரோதமாக, தேவனுடைய சபைக்கு விரோதமாக, தேவனுக்கு விரோதமாக எழும்பினபடினாலே தேவனே தாவீதை பலப்படுத்த ஆரம்பித்தான். ஆமென். தாவீதுக்கு விரோதமாக எழும்பினதான சவுலை ஆண்டவர் பலவீனப்படுத்த தொடங்கினார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதலால் இன்றைக்கு பகல் காலம் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள், ஆமென், நான் கண்ணீரும் கையுமாக வந்திருக்கிறேன், என்னுடைய இருதயம் உடைந்திருக்கிறது உமக்கு தெரியுமோ என்று சொல்லி கேட்கலாம். நான் காய்ந்து போன சருகை போல நொறுங்கி கிடக்கிறேன். ஆமென். மணல் பாரமா இருக்கிறது போல என்னுடைய வாழ்க்கை பாரமா இருக்கிறது. என்னுடைய அழுகையின் சத்தத்தை யார் கேட்கிறா? நான் வீட்டிலே அழுகிற போது ஆமென் ஸ்தோத்திரம், அந்த அழுகையின் சத்தம் நான்கு சுவருக்குள்ளே தானே நின்று கொண்டிருக்கிறது. என்னுடைய அழுகையின் சத்தத்தை கேட்கிற ஒரு மனுஷன் உண்டோ? என்னுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு எனக்கு பதில் சொல்லுகிற கர்த்தர் உண்டோ என்று நீங்கள் கேள்வி எழுப்பி வந்திருக்கிறீர்கள் அல்லவா? இன்றைக்கு உங்கள் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றும்படி பரலோகம் இந்த இடத்துல இறங்கி வந்திருக்கிறது. இன்றைக்கு பகல் காலமே இந்த நிமிடங்களிலே உங்களுக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த திருச்சபைக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. ஆவியானவர் அதை எனக்கு சொல்ல சொன்னார்.
ஆமென், ஸ்தோத்திரம். இங்கே தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற தேவனுடைய மனுஷன் எப்படி தெரியுமா? ஆண்டவருடைய சமூகத்தில் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறான். ஆண்டவரே, ஒரு பச்சை மரத்தினுடைய நாரானது உரிக்கப்படுகிறது போல நான் ஒவ்வொரு நாளும் வார்த்தையினாலும் ஆண்டவரே வேதனையினாலும் உரித்தெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். ஆனாலும் உம்முடைய சித்தம் என்னில் ஆக கடவது. அதற்காக நான் ஜீவனையும் தியாகம் வைத்து ஆமென் என் சபையை ஆமென் ஆசீர்வதிக்கும்படிக்கு உம்முடைய பாதத்தில் நான் விழுந்து கிடக்கிறேன் அப்பா என்கிற ஒரு வார்த்தையின் ஜெபம் ஊழியக்காரனுக்குள்ள வெளியிலே தேசத்திலே அறிமுகப்படுத்தப்பட்ட ஜனங்களுக்கு மத்தியில் அந்த ஊழியக்காரன் கடந்து போகிற போது ஒரு ராஜகுமாரனை போல எல்லாருக்கும் முன்பதாக நின்று கொண்டிருக்கிறேன். ஆனால் நானோ என்னுடைய அறை வீட்டுக்குள்ள, நானோ என் அறை வீட்டுக்குள்ள, நானோ என் அறை வீட்டுக்குள்ள ஆமென் கிழிந்த வஸ்திரத்தை போல, கந்தல் துணியை போல நான் அழுது கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு வார்த்தை இல்லையோ, எனக்கு ஒரு வார்த்தை இல்லையோ? என்னோடு கூட என் கர்த்தர் இன்றைக்கு இந்த 29வது ஆண்டுல என் கர்த்தர் என்னோடு கூட பேச மாட்டாரோ? இத்தனை ஆண்டுகள் நான் ஊழியத்தை செய்திருக்கிறேன், இத்தனை ஆண்டுகள் தேவனுக்காக இரவு பகல் பாராதபடிக்கு நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆமென், ஆமென். எனக்கென்று தேவன் தந்தது என்ன என்று சொல்லி கேட்கிறதற்கு எனக்கு தகுதி இல்லை. ஆனால் இந்த 29 வருடத்தில் ஆண்டவர் நிரந்தரமாய் நான் இருந்து தேவ ஊழியத்தை நிறைவேற்றும்படி எனக்கு ஒரு வாசலை நீர் திறக்க மாட்டீரோ? அழுது கொண்டிருக்கிற தேவ மனுஷனே, ஆமென், மானானது நீரோடே வாஞ்சித்து கதறுகிறது போல நான் கதறிக் கொண்டிருக்கிறேன். என் கூப்பிடுதல் உமது சமூகத்தில் வரவில்லையோ என்று சொல்லி கூப்பிடுகிறதான தாயார், ஆண்டவரே என்னுடைய அந்திம நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிற ஒரு வேளைக்குள்ள நான் வந்து விட்டேன். ஆமென், தேசத்தில் நான் வயதானவள் என்கிறதான பேர் எனக்கு வந்து விட்டது. ஆமென், பேர பிள்ளைகளை எடுத்து கொஞ்சத்தக்கதான வயது எனக்கு வந்து விட்டது. ஆனால் என் தலைமுறை ஆசீர்வதிக்கப்படுகிறது, என் தலைமுறை கர்த்தருக்காக பிரகாசிக்கிறது, என் தலைமுறையுடைய வாழ்க்கையில தேவன் அற்புதம் செய்கிறதை நான் இன்னும் காணாமல் இருப்பேனோ? தாயாருடைய விண்ணப்பம். நாங்கள் காய்ந்து போன சருகு ஆண்டவரே இன்னும் இன்னும் நொறுக்கப்பட வேண்டுமோ? எங்கள் பாதங்களை நெய்யினால் கழுவினேன் என்று சொல்லி யோபு பக்தன் சொன்னது போல ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக வாழும்படி அழைக்கப்பட்டவர்கள் அல்லவோ? இன்றைக்கு நாங்கள் வெறுமையான பாத்திரமாய் ஆமென் கோலும் தடியுமாய் அக்கறைப்பட முடியாதபடிக்கு தவித்துக் கொண்டிருக்கிறோமே. எங்களுக்காக சூரியன் உதயமாகாதோ? எங்களுக்காக பெனியலை ஆண்டவர் கட்டளையிட மாட்டீரோ? எங்களுக்கு முன்பதாக நிற்கிறதான ஆமென் ஏசேக்கும் சித்தன்னாவும் மாறாதோ? ஹல்லேலூயா. ஆராதிக்க தொடங்குங்க. ரீமனா சாந்தல் கமனா. எங்களுக்கு முன்பதாக நிற்கிறதான ஆமென் ஏசேக்கும் சித்தன்னாவும் மாறி போகாதோ? நான் இந்த அக்கறை படும்படிக்கு இந்த ஆமென் ஆற்றின் அண்டையிலே நான் தனிமையாய் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறேனே, நான் தனிமையாய் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறேனே. என்னை போஷிக்கும்படிக்கு காகங்களை நான் கேட்கவில்லை, எனக்கு உதவி செய்யும்படி உம்மை அல்லவோ நான் கேட்டு நிற்கிறேன்.
உம்மை அல்லவோ கேட்டு நிற்கிறேன். அருமையான தேவனுடைய சபையை ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆமென், ஸ்தோத்திரம். தாவீதை பலப்படுத்தினது போல கர்த்தர் இந்த புதிய ஆண்டில் உங்களை பலப்படுத்த போகிறார். ஆமென், ஸ்தோத்திரம். உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு ஆண்டவர் நற்சீரை செய்ய போகிறார். நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்பாராத நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். ஆமென். தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக ஆமென் அமர்ந்திருந்ததை பெற்றுக்கொண்டு தேவ நாமத்திலே சந்தோஷப்படும்படி கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் உங்களை அழைக்கிறார். ஓ, அநேக இடங்களில் நீங்கள் சொல்லுகிறீர்கள், அன்பு தாயார் தேவ சமூகத்தில் இப்படி நீங்கள் ஜெபித்திருக்கிறீர்கள். நான் அநேக இடங்களிலே விதைத்திருக்கிறேன். நான் அநேக இடங்களிலே தேவ நாமத்தின் மகிமைக்காக கரம் நீட்டி முழங்கால் படியிட்டு நின்றிருக்கிறேன். நான் விதைத்த விதை பலன் தராதோ? நான் விதைத்த விதையினுடைய அறுவடை நான் பெற்றுக்கொண்டு என்னுடைய கரத்திலே வைத்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தி நான் தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள்ளே கடந்து போகத்தக்கதாய் எனக்கு என் ஆண்டவர் இரக்கம் செய்ய மாட்டீரோ? அழுதிருக்கிறீர்கள் நீங்கள். ராக்காலத்தில் உங்கள் கண்ணீர் துளி இப்படியா இருந்தது. 3 நாட்கள் கூட்டம் தேவ சித்தத்தின் படிதானே நாங்கள் எல்லா காரியத்தையும் செய்தோம். தேவனுடைய அனுமதியோடு தானே நாங்கள் இதை செய்தோம். ஏன் எங்கள் தேசத்தில் இப்படிப்பட்டதான வேதனை? ஏன் எங்கள் தேசத்தில் இப்படிப்பட்டதான சஞ்சலம்? ஏன் எங்கள் தேசத்தில் இப்படிப்பட்டதான கண்ணீர்? அழுது கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அழுகையை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற பரலோகத்தின் ஆண்டவர் இன்றைக்கு பகல் காலம் உங்கள் 2 பேருடைய கரங்களை பிடித்திருக்கிறது நான் பார்க்கிறேன். ஆமென். நீதியின் சூரியனாகிய இயேசு எனக்கு சொன்னார், என் பிள்ளைகளுக்கு நீ போய் சொல்லு, நான் தாவீதை பலப்படுத்தினது போல என் பிள்ளைகளை பலப்படுத்துவேன்னு சொல்லு என்று என் ஆண்டவர் எனக்கு சொன்னார். அல்லேலூயா. தேவனுடைய நாம மகிமைப்படுவதாக. தேவனுடைய சமூகத்தில் நின்று நான் கர்த்தரை ஆமென் மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் உங்களோடு கூட பேசின வார்த்தைகளை ஆமென் நீங்கள் ஒன்று கூட சிந்தித்து பாருங்கள். இவைகள் எல்லாம் என்னுடைய ஊழியக்காரனுக்கு நாங்கள் அறிவிக்கவில்லை. நாங்கள் கடந்து போகிற பாடுகள் அவனுக்கு தெரியப்படுத்தினதில்லை. அவனோடு கூட பேசுகிற போது ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன், கர்த்தர் என்னை நடத்துகிறார் பாஸ்டர். இதை விட்டு வேறொரு வார்த்தையும் நான் என் ஊழியக்காரனுக்கு சொன்னதில்லை. இவனுக்கு இவைகள் எல்லாம் எப்படி தெரியும்? என் ஆண்டவர் எனக்கு சொன்னார். என் ஆண்டவர் எனக்கு சொன்னார், எப்படி தெரியுமா நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள்? கண்மலையின் சிகரத்திலே போய் தனிமையிலே உட்கார்ந்து அழுகிறது போல, ஆமென் சோத்திரம், தனிமையிலே உட்கார்ந்து அழுகிற புறாக்குஞ்சை போல நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள். ஓ, அதற்கு துணையா இருந்ததான ஒரு புறாக்குஞ்சு மரித்து போயிற்று. இப்பொழுது அது தனிமைப்படுத்தப்பட்டது. அது தனிமையாய் கண்மலையின் சிகரத்திலே போனது. அதனுடைய கண்கள் சிவந்து கொண்டே இருக்கிறது. அது தனிமையாய் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறது. நானும் தனித்து அழுது கொண்டிருக்கிறேன் என்கிறதான வார்த்தை, நானும் தனித்து அழுது கொண்டிருக்கிறேன் என்கிறதான வார்த்தை. இந்த கண்மலையின் சிகரத்தில் என் கண்கள் சிவந்து அழுது கொண்டிருக்கிற என் அழுகையின் சத்தத்தை என் ஆண்டவர் கேட்பாரோ? என்னுடைய பெருமூச்சு தேவ சமூகத்தில் எட்டி இருக்கிறதோ? என்னுடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்டு எனக்கு பதில் சொல்லும்படிக்கு இன்றைக்கு பகல் காலம் வருவாரோ?
நீங்கள் கேட்டீர்கள் ஆண்டவரை பார்த்து, அதிகாலையிலே கூட ஆண்டவரை நோக்கி ஜெபித்தீர்கள். ஆண்டவரே, ஆத்துமாக்கள் இல்லாமல் இருக்குமே, வரக்கூடியதான தேவ மனுஷன் ஆண்டவரால் பயன்படுத்தப்படுகிற பாத்திரம் ஆயிற்று, ஆத்துமாக்கள் இல்லாத நிமித்தம் அவனுக்கு சஞ்சலம் உண்டாயிருமோ? நீங்கள் அழுதீர்கள். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். ஆமென், ஸ்தோத்திரம். நீங்கள் சாட்சி சொல்லத்தக்கதாக எனக்கு ஆண்டவர் சொன்னார், பிரசங்கிக்க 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 என் பிள்ளைகளை நான் சாட்சியாய் ஆமென் நிறுத்திக் கொண்டே இருப்பேன். அவர்கள் ஆவியிலே களி கூறுவார்கள், அவர்கள் எழும்பி என் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். நீ தேவனுடைய தீர்க்கதரிசியாய் இன்றைக்கு என் ஜனத்தின் மத்தியிலே நிற்கப் போகிறாய் என்று சொல்லி என் ஆண்டவருடைய ஆமென் ஆவியானவரோடு கூட பேசினார். மாத்திரமல்ல, அவர் எனக்கு சொன்னார், ஓ, நான் ஒரு கந்தல் துணி, நான் கசக்கி எறியப்பட்டதான ஒரு கந்தல் துணி. ஆமென். நான் சாம்பலிலே உட்கார்ந்து அழுகிறதான ஒரு யோபு பக்தனை போல அழுகிற மனுஷன். நான் தேசத்திலே ஊழியம் செய்கிறேன் என்கிறதான ஒரு பெயர் மாத்திரமே எனக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே நான் தினமும் சாகிறவன், நான் தினமும் சாகிறவன், நான் தினமும் சாகிறவன். நான் அநேக நேரத்திலே சொன்னதுண்டு, ஆண்டவரே போதும் அப்பா, இந்த ஊழியம் போதும், இந்த ஊழியம் போதும், இந்த ஊழியம் எனக்கு போதப்பா. நீங்கள் இப்படி சொல்லுகிறீர்கள், போதும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த விஷயம் உடனே சொல்லுவீர்கள், ஐயோ என் பிள்ளைகளுக்காக எனக்கு ஆயுசை தந்தருளும், என் பிள்ளையை நான் இப்படியே விட்டு விட்டு போக முடியாது. ஆமென், ஸ்தோத்திரம். அவன் தத்தி தத்தி நடக்கிற மனுஷன் ஆயிற்று, நான் எப்படி என் பிள்ளையை விட்டு போக முடியும்? வேண்டாம் ஆண்டவரே, மன்னித்து என் ஜீவனை எனக்கு மறுபடியும் தாரும். நீங்கள் அழுதீர்கள். இன்றைக்கு பகல் காலம் உடைந்து கிடக்கிற பாத்திரமா இருக்கிறதான உங்களை ஆமென் கர்த்தர் வணைகிறது மாத்திரமல்ல, உங்கள் மத்தியிலே ஒரு புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை ஆண்டவர் வார்ப்பிக்க போகிறார். உங்கள் சிரசிலே ஒரு புதிய எண்ணெயின் வல்லமை இறங்க போகிறது. ஆமென். நீங்கள் ஆராதிக்கிற போது அற்புதங்கள் நடக்கும். இதுவரை வெளிப்படாத தேவ கிரியை இனி உள்ள ஊழிய நாட்கள்ல நீங்கள் கரம் நீட்டுகிற போது நடக்கும். நீங்கள் கரம் நீட்டி சொல்லுகிற வார்த்தைகள் நிறைவேறும். நீங்கள் கரம் நீட்டி பேசுகிற வார்த்தைகள் நிறைவேறும். நீங்கள் கரம் நீட்டி பேசுகிற வார்த்தைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார், உறுதிப்படுத்துவார். நீங்கள் அங்கலாய்த்தீர்கள். ஓ, நான் ஊழியத்திலே போய் ஒரு நன்மையும் பார்க்கவில்லை. வீட்டுக்கு ஓடோடி வந்து வீட்டிலே சற்று இளைப்பாறலாம், வீட்டிலே சற்று ஆறுதல் படலாம், வீட்டிலே சற்று சந்தோஷப்படலாம் என்று சொல்லி ஓடோடி வீட்டுக்கு வருவீர்கள். ஓடோடி வீட்டுக்கு வருகிற போது உங்கள் வாழ்க்கை முள்ளும் குறுக்குமாயிருந்ததை கர்த்தர் எனக்கு தெரியப்படுத்தினார். உங்கள் வாழ்க்கை முள்ளும் குறுக்குமாயிருந்ததை தேவன் எனக்கு தெரியப்படுத்தினார். தெரியப்படுத்திய ஆண்டவர் எனக்கு சொன்னார், என் பிள்ளைகள் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறாங்க, முள்ளுகளுக்குள்ள சிக்குண்ட ஆட்டுக்குட்டியை போல மீட்கப்பட முடியாத மனுஷனாய் என் பிள்ளைகள் நின்று கொண்டிருக்கிறாங்க. நான் இன்றைக்கு பகல் காலம் என் பிள்ளைகளை விடுவிக்கும்படிக்கு இறங்கி வருவேன்.
ஹல்லேலூயா. பேசுகிற வார்த்தை உண்மை என்று சொன்னா நீங்கள் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி ஆராதிக்க ஆரம்பிக்கலாம். இது என்னுடைய வார்த்தை அல்ல, நான் இங்கே ஒன்றும் கொண்டு வரவில்லை. ஆமென். இங்கிருந்து என்றும் கொண்டு போவதற்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. ஆண்டவர் பேசுகிறார், ஆவியானவர் பேசுகிறார், தேவனுடைய ஆவியானவர் பேசுகிறார். ஓ ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ரீபானா சாந்தல் கமனா. ஆமென். ஆமென். நீங்கள் ஓடோடி இளைப்பாறுதலை தேடி வீட்டுக்குள்ளே வருகிறீர்கள். வீட்டுக்குள்ளே வருகிற போது இதோ அடுப்பின் அடியிலே கிடந்தாலும் அலங்கரிக்கப்பட்ட சிறகுகளை போலவும் அதன் ஆமென் இறகுகளுக்கு ஒப்பான சாயலாகவும் இருப்பீர்கள் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொன்னானே. ஆனால் நீங்கள் அப்படி அல்ல. நீங்கள் அடுப்பின் அடியிலே கிடக்கிற மனுஷனாகவே இருந்தீர்கள். நீங்கள் உபத்திரவத்தையே பானமாய் அருந்தினீர்கள். ஐயோ, இந்த உபத்திரவம் என்றைக்கு என்னை விட்டு மாறும்? இது நான் என்னை குறித்து மேன்மை பாராட்ட முடியாதபடிக்கு எனக்கு தரப்பட்ட முள்ளோ. ஆண்டவரை பார்த்து கேட்டீர்கள். ஏன் ஆண்டவரே, நானும் என் அம்மாவும் எல்லாவற்றையும் தேவ சித்தத்தின்படிதானே நிறைவேற்றினோம், எல்லாவற்றையும் தேவ சித்தத்தின்படிதானே செய்தோம். ஒரு ஊழியத்துக்கு கடந்து போகணும்னு சொன்னா கூட ஆண்டவரை ஜெபித்து தேவ சித்தம் இதுதானா, நான் போகணுமான்னு சொல்லி கேட்டுட்டு தான் அப்பா நான் பிரயாணம் பண்ணினேன். ஆனா எனக்கு வருகிறதெல்லாம் வினைத்தானே, எனக்கு வருகிறதெல்லாம் கேடுத்தானே, எனக்கு வருகிறதெல்லாம் சமாதானமின்மை தானே. ஏன் நீங்கள் புலம்பி அழுதீர்கள்? தூங்குறவங்க எல்லாம் நிமிர்ந்து பாருங்க. நான் உங்களை தூங்க வைக்கிறதுக்கு வரல. டெலிகாஸ்ட் நடந்துட்டு இருக்கு. உங்க ஒவ்வொரு முகமும் டிவியில உறங்குறதா காட்டும். ஹல்லேலூயா. ஆமா, முழிச்சிருக்கணும். கடையில தூங்குறவன் என்ன செய்தானா? காசை இழந்தான. பள்ளியில தூங்குனவன் படிப்ப அப்படியா பேசணும் உங்ககிட்ட வாய் திறங்க மாமாரு. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்கள் மத்தியில் இடைப்பட்டுக் கொண்டிருக்கிற அன்புக்குரியவர்களே, இன்னும் இந்த சபையை குறித்து ஆண்டவர் எனக்கு என்ன தெரியுமா சொன்னார்? இந்த சபை ஆமென் ஸ்தோத்திரம் அலங்கம் இடிக்கப்பட்டது போல இடிக்கப்படும்படிக்கு சத்துருவினாலே ஆமென் மும்முரமாய் எழுப்பப்பட்டிருக்கிற ஒரு ஆமென் ஆயுதம் இந்த சபைக்கு நேராக நின்று கொண்டிருக்கிறதை ஆண்டவர் காண்பித்தார். மாத்திரமல்ல, ஆண்டவரிடத்தில் நான் கேட்டேன், ஏசப்பா இது உம்முடைய சபையாயிற்று, இது சத்துருவின் இஷ்டத்துக்கு நீர் ஒப்புக் கொடுப்பீரோ? சத்துருவின் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுப்பீரோ? நீர் தெரிந்து கொண்டவர் அல்லவோ தாவீது? உம்முடைய கொம்பு தைலம் அல்லவோ தாவீதின் சிரசில்? உம்முடைய தாவீது, உம்முடைய குமாரனாகிய தாவீது எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவன் அல்லவோ? அவனுக்கு துணை நிற்க மாட்டீரோ? அப்பொழுது தான் ஆண்டவர் சொன்னார், இடிக்கும்படிக்கு முற்படுகிறதான சத்துரு தேசத்திலே உண்டாகிற அடையாளங்களை கண்டு இந்த தேசத்தை விட்டு விலகி ஓடத்தக்கதாக என் கரத்தின் கிரியையானது பயங்கரமா இருக்கும். என் கரத்தின் கிரியையானது பயங்கரமா இருக்கும். அதை என்னுடைய ஊழியக்காரன் காண நான் செய்வேன். அதை என்னுடைய ஊழியக்காரன் காண செய்வேன். என் சபை காண செய்வேன். என் சபையை நான் தேசத்திலே அறிமுகப்படுத்துவேன்.
ஹல்லேலூயா. ஆமென். சுய நினைவு அற்று கிடக்கிறதான சரீரங்களுக்காக ஜெபிக்கத்தக்கதாகவும் இந்த சபையில் இருக்கிற என்னுடைய தாசனை நான் கொண்டு போவேன். அந்த சரீரங்களுக்கு நான் ஜீவனை கொடுப்பேன். அந்த சரீரங்களுக்குள்ள என் வல்லமையை வெளிப்படுத்துவேன். என் தாசனை தேசத்தில் நான் ஆமென் பிரஸ்தாபப்படுத்துவேன் என்று என் ஆண்டவர் எனக்கு சொன்னார். தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு இந்த செய்தி முடியும் போது இந்த சபையின் போதகரை சாட்சி பகரத்தக்கதாய் கர்த்தர் அற்புதம் செய்யப்போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமே. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமம் மாத்திரம் மகிமைப்படும்படி எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. ஆமென். சபையை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற போது ஆமென் ஸ்தோத்திரம், தேவனுடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக. ஆமென். சேபா தேசத்து ராஜஸ்திரி ஆமென் சாலமோனுடைய ஞானத்தை கேட்கும்படி வந்தது போல இந்த தேசத்தில் நடக்கிற தேவ கிரியையை கண்டு தேசத்தின் ஜனங்கள் சபைக்குள்ளே வரத்தக்கதாய் என் சபையை நான் ஆமென் தேசத்திலே வெளிப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொன்னார். மறுபடியும் சொல்லுகிறேன், சேபா தேசத்து ராஜஸ்திரி சாலமோனுடைய ஞானத்தை கேட்கும்படிக்கு கடந்து வந்தது போல இந்த சபைக்குள் இருந்து வெளிப்படுகிறதான தேவ கிரியை அனுபவிக்கும்படி, இந்த சபைக்குள் இருந்து உண்டாகிறதான தேவ வல்லமையை ஆமென் ஸ்தோத்திரம் தனக்குள்ளே பெற்றுக்கொள்ளும்படி தேசத்தின் குடிகளை ஆண்டவர் இந்த ஆலயத்தில் கொண்டு வருவார். ஆமென். தேசத்தின் குடிகளை ஆண்டவர் இந்த ஆலயத்தில் கொண்டு வருவார். தேசத்தின் குடிகளை இந்த ஆலயத்தில் கொண்டு வருவார். இன்றைக்கும் தேவனுடைய மனுஷனுக்கு நான் சொல்லுவேன், நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம் 1000 மடங்கு ஆசீர்வதிக்கப்படும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். அவன் எத்தனை உபத்திரவத்தில் ஆமென் ஊழியத்துக்காக ஆமென் கை திறந்து கொடுக்கிற உங்கள் கரங்களில் நன்மைகளை நீங்கள் எதிர்பார்ப்பதில்லை, நன்மைகளை எதிர்பார்ப்பதில்லை. உங்கள் கரங்களில் நன்மைகள் தங்கி இருக்க கர்த்தர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா. எனக்கு ஆண்டவர் சொல்லி அனுப்பினார், யோசேப்புடைய தானிய கிடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டது போல என் ஊழியக்காரனுடைய கரத்திலே நன்மைகள் தாராளமாய் தங்கும்படி என் ஊழியக்காரனுக்காக நான் இதோ கேரீத்திலே ஆமென் காகத்தை அனுப்பினது போல ஆமென் சாரிபாத்திலே மாவும் எண்ணெயும் குறையாதபடிக்கு என் ஊழியக்காரனுக்காய் கிரியை செய்தது போல இதோ இந்த சபையின் மேய்ப்பனுக்காக, இந்த சபையை நடத்துகிற தேவ பிள்ளைகளுக்காக நான் கிரியை செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். இன்றைக்கு கூட நீங்கள் தேவ சமூகத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். கடந்த 2 நாட்கள் ஊழியம் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தது. ஆமென் ஸ்தோத்திரம். இன்றைக்கு இந்த மூன்றாவது நாளில் எப்படிப்பட்டதான ஒரு சங்கடமான சூழல் தேசத்திலே வந்துவிட்டது. ஐயோ நாங்கள் என்ன செய்வோம் என்று சொல்லி கதறினீர்கள் அல்லவா? உங்கள் கதறல் பரலோகத்தில் எட்டினது. உங்கள் கதறல் பரலோகத்தில் எட்டினது. ஆமென் ஸ்தோத்திரம். ஜனங்கள் வராமல் இருக்கலாம், ஆனால் ஆவியிலே ஆண்டவர் எனக்கு தெரியப்படுத்துகிறார். இங்கே 10,000 கணக்கான தூத சேனைகள் இறங்கி வந்திருக்கிறாங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய அருகாமையிலும் உங்கள் பக்கத்தில் நின்று உங்களை தேற்றும்படிக்கு, உங்களை ஆறுதல் படுத்தும்படிக்கு, உங்களுக்கு வேண்டியதை செய்யும்படிக்கு.
கர்த்தருடைய தூதர்கள் இங்கே உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.